எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
உங்க பயிற்சி புத்தகத்துல 5வது அலகுல இருக்க இது எங்கள் நேரம் பகுதியில் இருக்கிற சொற்களை நீங்க படிச்சிருப்பீங்க இல்லையா? இங்க படிச்ச சொற்களை உங்க பாடப்புத்தகத்திலையும் அடிக்கோடு போட்டிருப்பீங்க. இப்ப நீங்க உங்க பயிற்சி நூல்ல 56வது பக்கத்தை எடுங்க. அங்க இருக்கிற சொற்களை பாருங்க. இப்போ நான் சில குறிப்புகளையும் சொல்வேன். அந்த குறிப்புகளை வச்சு அது எந்த சொல்லுன்னு விரைவா கண்டுபிடிக்கணும். அதே போல சில வினாக்களையும் கேட்பேன். அதற்கான விடை எந்த சொல்லுன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு சொல்றீங்களா? இப்போ நான் சில குறிப்புகளையும் கேள்விகளையும் கேட்கிறேன், சரியா? சமைக்க இத பயன்படுத்துவோம். அது என்ன? கண்டுபிடிச்சிட்டீங்களா? அருமை அருமை. இது வந்தால் குடை பிடிப்போம். அது என்ன? கண்டுபிடிச்சிட்டீங்களா? சிறப்பு. மிகச் சிறப்பு. வளர்வதை குறிக்கும் சொற்கள் எது? கண்டுபிடிச்சிட்டீங்களா? அருமை அருமை. உணவுப் பொருள்களில் இதுவும் ஒன்று. அது என்ன? கண்டுபிடிச்சிட்டீங்களா? சிறப்பு. மிகச் சிறப்பு. புல் மேயும் பால் கொடுக்கும். அது என்ன? கண்டுபிடிச்சிட்டீங்களா? அருமை அருமை. நான் என்ற சொல் இந்த தொடர்ல இருக்கும். அந்த தொடர் எதுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
சரியா கண்டுபிடிச்சிட்டீங்க. சிறப்பு. மிகச் சிறப்பு. தவழ்ந்து செல்லும், பொக்கை வாயால் சிரிக்கும், அது யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? அருமை அருமை. உருவத்தில் மிகச் சிறியது, ஆனால் கடித்தால் வலிக்கும், அது என்ன? கண்டுபிடிச்சிட்டீங்களே. சிறப்பு, மிகச் சிறப்பு. அழுவதை குறிக்கும் இரண்டு தொடர்கள் இங்க இருக்கு. அந்த தொடர்களை கண்டுபிடிச்சு சொல்லுங்க. சிறப்பு, அருமையா கண்டுபிடிச்சிட்டீங்களே. நல்லது.